அனைவருக்கும் ஆடி வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். அன்னைக்கு வந்து நான் வந்து குலதெய்வத்துக்கு வந்து குட்டி பூஜை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ பாருங்கள், சரிங்களா? அன்றைக்கி வந்து நம்ம எப்பயுமே தெய்வங்களுக்கு வாசனையான மலர்கள் தான் போடணும். நான் வந்து மல்லிகைப்பூ தான் நேற்று வாங்கியிருந்தேன். என்னது 50 மல்லிகைப்பூவே 70 ரூபா, சரிங்களா? வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து காலையில் வந்து கட்டியாச்சு. கட்டினேன். கட்டிட்டு நம்மளுக்கு தெய்வங்களுக்கு எப்பயுமே நம்ம கையால் வாங்கி இந்த மாதிரி கட்டி போடுறது தான் விசேஷம், சரிங்களா? அதனால் எப்பயுமே ஒரு 20 ரூபாய்க்கு பூ வாங்கினாலும் உதிரி பூ வாங்கி நீங்களே உங்கள் கையால் கட்டி உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களுக்கு போட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. நினச்சது எல்லாமே நடக்கும், சரிங்களா? அப்புறம் மல்லிகைப்பூ அப்படியே கட்டியாச்சு. நான் வந்து சரம் மாதிரி தான்ப்பா கட்டியிருந்தேன். வேலைக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் சரி சரம் மாதிரியே கட்டிடுவோம்னு சொல்லிட்டு சரம் மாதிரி தான் கட்டியிருந்தேன். பாருங்கள், எனக்கு ஓரளவுக்கு கட்ட தெரியும் சரம் மாதிரி. சாமிக்கு போடுற அளவுக்கு கட்ட தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் எனக்கு கட்ட தெரியாது, ஓரளவு கட்டுவேன். சின்ன பிள்ளைய நானே பழகிட்டேன் பூ கட்டுறதுக்கு. இந்த ஒரே மெத்தடு தான் எனக்கு தெரியும் பூ கட்டுறதுக்கு. ஒவ்வொருத்தவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டுவாங்க பாருங்கள். அப்புறம் வந்து வேப்பிலை, நம்ம குலதெய்வம்னாலே நமக்கு வந்து வேப்பிலை தான். எங்களுக்கு வந்து பெண் தெய்வம், அதனால் வேப்பிலையை எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதையும் வந்து மாலை மாதிரி கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சரிங்களா? அப்படியே மாலை மாதிரி கட்டியாச்சு. ஆடி மாதம்னாலே நம்ம வேப்பிலை இல்லாமல் சாமி கும்பிடவே கூடாது. அதனால் பெண் தெய்வங்கள் எல்லாருக்கும் வேப்பிலை ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் வேப்பிலை மாலை கட்டினேன். அப்படி கட்டிகிட்டே இருந்தேன் பாருங்கள். வேப்பிலை மாலை அப்படியே கட்டியாச்சு. மாலை கட்டியாச்சு, வேப்பிலை மாலை. அப்புறம் வந்து எங்கள் குலதெய்வம் இவங்க தான். அவங்களுக்கு வந்து ஃபோட்டோவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வேப்பிலை சொருகி வச்சுட்டேன் மேலே, சரிங்களா? வேப்பிலை மா இலை இதெல்லாம் மேலே சொருகி வச்சாச்சு நிறையா, சரிங்களா? நிறையா சொருகி வச்சுட்டு
அப்புறம் வந்து வேப்பிலை மாலை வந்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு பாருங்கள். வேப்பிலை மாலை அப்படியே போட்டு விட்டு அப்படியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆடி மாதம்னாலே வேப்பிலை போடுறது அவ்வளோ விசேஷம், சரிங்களா? சொல்லி வேப்பிலை மாலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கீழே நல்லா அந்த டைல்ஸை கழுவி விட்டுட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சிம்பிளான கோலம் தான் போட்டிருந்தேன், சரிங்களா? சிம்பிளான கோலம் தான் போட்டிருந்தேன். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா.
மறக்காமல் ஒரு லைக்கையும் கொடுங்க, சரிங்களா? சேனல் பிடிச்சா. அப்புறம் மல்லிப்பூ மாலையும் போட்டு விட்டாச்சு. அப்புறம் காயின்ஸ் ரெண்டு வச்சு தீபம் விளக்கும் வச்சாச்சு. அப்புறம் வந்து நெய்வேத்தியமாக வந்து பாலில் ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடு, அப்புறம் வெத்தலை பாக்கு, பூவு, எலுமிச்சக்கனி, மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து உப்பு, கல்லுப்பு மெயினாக மிளகு, இதெல்லாமே காலையில் போய் வாங்கிட்டு வந்து எல்லாமே ஒரு தட்டில் வச்சாச்சு, சரிங்களா? ஏதோ நம்ம வீட்டில் நம்ம சிம்பிளாக நம்மளால் முடிஞ்சதை வச்சு மனசு நிறைவாக சாமி கும்பிட்ணும். விளக்க தீபம் ஏற்றியாச்சு. பார்க்குறக்கு அவ்வளோ மங்களம் நிறைந்த அந்த இடமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து தீப ஒளி ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு தீப ஒளி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அப்படியே அந்த தீபம் ஏற்றின உடனே அந்த இடத்துல ஒரு பிரகாசமாக வரும் பாருங்கள், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? போது நம்ம தீபம் ஏற்றியாச்சு. அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி காட்டியாச்சு, கப்பு சாம்பிராணி நல்லா கம கம கமன்னு இருந்துச்சு அந்த இடமே. இன்னைக்கு நான் வந்து நேரத்தில் எழுந்திரிச்சிட்டேன்ப்பா, அதனால் எழுந்திரிச்சி இந்த மாதிரி காலையில் பூஜை பண்ணேன். பாருங்கள், நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அப்புறம் வந்து சூடம் ஆராதனை காட்டியாச்சு. அப்புறம் மனசார எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டியாச்சு, சரிங்களா? சூடம் காட்டிட்டு அப்படியே நல்லா சாமி மனசார கும்பிட்டாச்சு. நம்மளால் முடிஞ்சதை வச்சு ஒரு கல்கண்டாவது வச்சு அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு இந்த ஆடி மாதத்துல ஒரு நாளாவது வச்சு இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க கண்டிப்பாக, சரிங்களா? அப்புறம் வந்து அப்படியே அந்த இடம் பார்க்குறக்கு அவ்வளோ மங்கள நிறைந்த இருந்தாங்க. அப்புறம் தொட்டு கும்பிட்டுட்டு திண்ணாறு எடுத்து பூசியாச்சு. பாருங்கள். வாழ்க வளமுடன், அனைவருக்கும் நல்லதே நடக்கும். எல்லோரும் கண்டிப்பாக அவங்கவுங்க குலதெய்வத்தை கும்பிடுங்க, சரிங்களா? நாங்கள் போன வாரம் தான் போயிட்டு வந்தோம் குலதெய்வம் கோயிலுக்கு. எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக கும்பிடுங்க, சரிங்களா? வாழ்க.